வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ரமணி தமிழ் நாவல் சேனல். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னால் இதுக்கு மேலேயும் பொறுத்துக்க முடியாதுங்க என்று கோபமாக சொன்ன ஜானகியை பார்த்து கேட்டார் ராமச்சந்திரன். ஏன் ஜானகி, என்ன ஆச்சு? நீ பொறுத்துக்க முடியாத அளவுக்கு இப்போ என்ன நடந்து போச்சு? இன்னும் என்ன நடக்கணுங்கிறீங்க? இந்த வீட்டில் நான் ஒருத்தி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். எனக்கு ஒத்தாசையாக யாராவது வரணும்னு தோணுதா? என்னால் இதுக்கு மேலே கஷ்டப்பட முடியாதுங்க. நாம் இப்போவே தனி குடித்தனம் போயிடலாம். என்ன பேசுகிற ஜானகி? கல்யாணம் ஆகி இப்போ தான் ஒரு மாதம் முடிஞ்சிருக்கு. அதுக்குள்ளே தனியாக போகிறேன்னு சொன்னால் என்ன நினைப்பாங்க? யார் என்ன வேணால் நினச்சிக்கிட்டோம், எனக்கு அதை பற்றி எல்லாம் கவலை இல்லை. ஏன் கஷ்டம் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. என்னால் இந்த வீட்டில் இனிமேல் தனியாக வேலை செய்ய முடியாது. நாம் போய்தான் ஆகணும். சரி விடு, கவலைப்படாத. இதுதான் உன் இறுதியான முடிவுன்னா நான் நாளைக்கே வீடு பார்க்க ஆரம்பிச்சிடுறேன் என்று ராமச்சந்திரன் சொன்ன பிறகுதான் நிம்மதி பெருமூச்சே வந்தது ஜானகிக்கு. இருக்காதா பின்ன? கல்யாணம் ஆகி வந்ததிலிருந்து கிட்டத்தட்ட முப்பது வருடங்களாக மாமனார், மாமியார், நாத்தனார், தனக்கு பிறந்த இரண்டு மகன்கள், அவர்களுக்கு வந்த மருமகள்கள் என்று அனைவருக்குமே நடமாடும் ஹோட்டலாக இருந்தவருக்கு இப்பொழுதுதான் விடுதலை. ஜானகியின் இரண்டாவது மகன் அருண்குமாருக்கு திருமணம் முடிந்து ஒரு மாதமே ஆன நிலையில் ஜானகி கணவனிடம் வந்து தலையணை மந்திரம் மோதி தனி குடித்தனத்துக்கு ஏற்பாடு செய்து விட்டார். ஹாப்பி, இன்று முதல் ஜானகிக்கு ஹாப்பி.